Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஈஸி footer சேஞ்சர் வந்து எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம நார்மலாக வந்து footer change பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி ஸ்க்ரூ இருக்கும், அதை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு சேஞ்ச் பண்ணுவோம். பட் அதுக்கு பதிலாக ஒரு வந்து டூல் இருக்குது. அந்த டூலை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ஈஸியாக சேஞ்ச் பண்ணிக்கலாம். டைம் வந்து கொஞ்சம் சேவ் ஆகும். ஸ்க்ரூ இந்த மாதிரி வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த footer ரிமூவ் பண்ணிவிட்டு வேறு footer change பண்ணுறதா இருந்தால் நம்ம சேஞ்ச் பண்ணி ஸ்க்ரூ வந்து டைட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து நார்மலாக வந்து பண்ணுவோம் நம்ம. பட் அந்த டூலை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இன்னும் நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து இண்டஸ்ட்ரியல் மிஷின் வச்சுருக்கேன். ஸோ அதுக்காக ஒரு நான் சிக்ஸ் டு செவன் ஃபூட்டர்ஸ் வந்து நான் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ அது எப்படி வந்து சேஞ்ச் பண்ணுறது, எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இது வந்து easy footer changer. இது வந்து ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் இல்லைனா எயிட்டி ருபீஸ் அந்த மாதிரி தான் வரும். நான் வந்து கோயம்புத்தூர் டவுன் ஹாலில் வந்து வாங்கினேன். ஸோ இது எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஸ்க்ரூ வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. ஃபுல்லாக வந்து அந்த செட்டை வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த ஸ்க்ரூ போடுற ஹோல்குள்ளே இதை வந்து ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு டைம் போடுற அப்படிங்கிறனால கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும். ஸோ நல்லா வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. நம்மளுக்கு வந்து ஸ்ப்ரிங் இருக்கிறனால நம்மளுக்கு வந்து ப்ரெஸ் பண்ணி கொடுத்தா லெஃப்ட் சைடு வந்து கொஞ்சம் வரும். அதை வந்து அதில் தான் வந்து நம்ம ஃபூட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். நம்ம நார்மல் ஃபூட்டர்லேயே வந்து எல்லா ஸ்டிச்சஸுமே பண்ணலாம். அதாவது ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது, எலாஸ்டிக் இழுத்து ஸ்டிச் பண்ணுறது எல்லாமே பண்ணலாம். பட் நம்ம ஃபூட்டர்ஸ் வந்து சேஞ்ச் பண்ண ஃபூட்டர்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணும்போது கொஞ்சம் டைம் வந்து சேவ் ஆகும், சீக்கிரமாகவும் ஸ்டிச் பண்ணிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு அந்த ஸ்க்ரூ மட் மாட்டிட்டு நல்லா இழுத்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு டூல் இருக்கும், அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஸ்ப்ரிங்கு ஸ்ப்ரிங்கை வந்து உள்ளே அந்த கம்பி மாதிரி இருக்கிறதுக்குள்ளே மாட்டிக்கோங்க. மாட்டிட்டு இந்த இடத்துல வந்து ஒன்று ஒரு சைடு ஃப்ளாட்டாக இருக்கும், ஒரு சைடு வந்து உள்ள ஹோல் இருக்கும். அந்த உள்ள ஹோல் இருக்கிற சைடை வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி இந்த ஸ்க்ரூ வந்து டைட்டாக பிடிச்சிக்கோங்க. ஏன்னா இந்த சைடு வந்து வெளியில் ரிமூவ் ஆகி வந்துடும். ஸோ நல்லா டைட்டாக பிடிச்சி ரைட் சைடு வந்து அதை நல்லா வந்து ஃபிக்ஸ் பண்ணி டைட் பண்ணிடுங்க. இது டைட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்ம ஃபூட்டு வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு வந்து சேஞ்ச் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து இப்படி தான் யூஸ் பண்ணும். அந்த ஈஸி footer சேஞ்சில் நாலு பார்ட்ஸ் இருக்கும். அதை நான் ஃபிக்ஸ் பண்ண மாதிரி நீங்களும் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து எப்படி சேஞ்ச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த easy footer change வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம எந்த footer change பண்ணுறோமோ அதை வந்து மேலே வச்சு லாக் பண்ணிட்டிங்கன்னா முடிஞ்சிச்சு. நான் உங்களுக்கு பா காமிக்கிறேன் பாருங்கள். ஜஸ்ட்டு அதை அப்படியே மாட்டுறது தான். மாட்டி அந்த ஸ்க்ரூக்குள்ளே வந்து அந்த ஃபூட்டரை வந்து வைக்கணும். வச்சு நீங்கள் அப்படியே விட்டுட்டிங்கன்னா வந்து டைட் ஆகிக்கும். easy footer change தான் இந்த மாதிரி ஒரு ஒன் செகண்ட் டூ செகண்ட்லேயே வந்து சேஞ்ச் பண்ணிடலாம். பட் நம்ம ஸ்க்ரூ வந்து கழட்டி கட்டி ரிமூவ் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் டைம் வந்து எடுக்கும். ஸோ அதனால் வந்து easy footer change வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டூல் வந்து கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோங்க. நான் என்னென்ன footer வந்து வாங்கியிருக்கேன், அதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். பட் என்னென்ன footer வாங்கியிருக்கேன், அது என்னென்னலாம் தேவைப்படும் அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நார்மல் footer, அது வந்து பி த்ரீ ஃபைவ் ஒன். இப்போ காமிக்கிறது வந்து ஒன் சைடு பைப்பிங் ஃபுட். நான் லெஃப்ட் சைடு காமிச்சிருக்கேன், பி தேர்ட்டி சிக்ஸ் எல்என்.
மோஸ்ட்லி வந்து பெல் பிராண்ட் அப்படி இல்லைன்னா சுசர் எஸ்யூஎஸ்இஆர் சுசர் பிராண்டில் இருக்கும். இது வந்து ரோல்டு ஹெம் ஃபூட்டர். இது வந்து ஒன் பை எயித்து நம்பர் வந்து one by eight. Rolled hem வந்து கீழெல்லாம் மடிச்சு அடிக்கிறோம்ல, டபுள் ஃபோல்ட் பண்ணி அடிக்கிறோம்ல அது. இது வந்து எலாஸ்டிக் ஃபூட்டர். நம்பர் வந்து S five three seven one by four. இது வந்து normal zip footer P three eight three. இது வந்து ஷியரிங் ஃபூட்டர் பி ஃபைவ். இதெல்லாம் ரஃபுல் ஃப்ராகெல்லாம் ஸ்டிச் பண்ணுறதுக்கு, ரஃபுல் ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து gathering footer P three sorry P nine five two. இந்த மாதிரி ஸ்க்ரூ இருக்கும், நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. இண்டஸ்ட்ரியல் மிஷினுக்குன்னு கேட்டு வாங்குங்க, ஏன்னா ஒவ்வொரு மிஷினுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இந்த ஃபூட்டர்ஸ் எல்லாம் இருக்குது. இந்த ஷியரிங் ஃபூட்டர்லேயே பி ஃபைவ் நான் உங்களுக்கு காமிச்சேன். பி ஃபைவ் டபிள்யூன்னு ஒரு ஃபூட்டர் இருக்குது. அது வந்து இதை விட கொஞ்சம் பிக் சைஸு. இந்த மா இந்த ஃபூட்டர்ஸ் எல்லாம் நம்ம ரெகுலராக ஸ்டிச் பண்ணுறதுக்கு தேவைப்படும். அந்த ஜிப்பர் ஃபூட்டர் மட்டும் இந்த நார்மல் ஃபூட்டர் அதிகமாக தேவைப்படாது. அதுக்கு பதிலாக இன்விசிபிள் ஜிப்பர் ஃபூட்டர்னு ஒன்று இருக்குது. அது வந்து நான் இன்னும் வாங்கலை, வாங்கினதுக்கப்புறம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அது வாங்கி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஃபூட்டர் வந்து அதிகமாக தேவைப்படாது. இந்த ஃபூட்டரிலும் இந்த ஃபூட்டரில் ஸ்டிச் பண்ணுறதும் நம்ம நார்மல் ஃபூட்டரில் ஸ்டிச் பண்ணுறதும் ஒரே மாதிரி தான் இருக்கும். நம்ம நார்மல் ஜிப் தான் இதில் ஸ்டிச் பண்ண முடியும். ஒவ்வொரு ஃபூட்டரும் எப்படி ஃபிக்ஸ் பண்ணி எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிற அடுத்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். இப்படி தான் வந்து easy footer change வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். ஃபிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி தான் வந்து சேஞ்ச் பண்ணணும். இந்த வீடியோ கண்டிப்பாக பிகினருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் நான் போகிற வீடியோஸில் சிம்பிள் அண்ட் ஈஸி எப்படி ஸ்டிச் பண்ணுறதை ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். பாய்.